கொம்பு மொளச்ச யானை ஒண்ணு கொத்து பரோட்டா கேட்டுச்சான்.
கொத்து பரோட்டா யானை ஒண்ணு கொத்து பரோட்டா கேட்டுச்சான்.
கொம்பு மொளச்ச யானை ஒண்ணு கொத்து பரோட்டா கேட்டுச்சான்.
கொம்பு மொளச்ச யானை ஒண்ணு கொத்து பரோட்டா கேட்டுச்சான்.
வம்பு பண்ணி ஊருக்குள்ள வாலாட்டி திரிஞ்சிச்சான்.
வம்பு பண்ணி ஊரு உள்ள வாலாடி நடந்துச்சான்.
வம்பு பண்ணி ஊருக்குள்ள வாலாட்டி திரிஞ்சிச்சான்.
வம்பு பண்ணி ஊருக்குள்ள வாலாடி நடந்துச்சான்.
ஒட்டகந்தான் ஓரமாக ஓட்டல் ஒண்ணு நடத்திச்சான்.
ஒட்டகந்தான் ஓரமாக ஓட்டல் ஒண்ணு நடத்திச்சான்.
ஒட்டகந்தான் ஓரமாக ஓட்டல் ஒண்ணு நடத்திச்சான்.
ஒட்டகந்தான் ஓரம் ஒண்ணு ஓட்டல் ஒண்ணு நடத்திச்சான்.
எட்டு ரூபா காசு வாங்கி இட்லி தோசை வித்துச்சான்.
எட்டு ரூபா காசு வாங்கி இட்லி தோசை வித்துச்சான்.
எட்டு ரூபா காசு வாங்கி இட்லி தோசை வித்துச்சான்.
எட்டு ரூபா காசை வாங்கி இட்லி தோசை வித்துச்சான்.
பக்கம் வந்து நின்ன யானை பரோட்டா தானே கேட்டுச்சான்.
பக்கம் வந்து யானை பரோட்டா தானு கேட்டுச்சான்.
பக்கம் வந்து நின்ன யானை பரோட்டா தானே கேட்டுச்சான்.
பக்கம் வந்து யானை பரோட்டா தானு கேட்டுச்சான்.
சுக்கு சேர்த்த ஒட்டகமும் சூடா கட்டி கொடுத்துச்சான்.
சுக்கு சேர்த்த ஒட்டகமும் சூடா கட்டி தந்துச்சான்.
சுக்கு சேர்த்த ஒட்டகமும் சூடா கட்டி கொடுத்துச்சான்.
சுக்கு சேர்த்த ஒட்டகமும் சூடா கட்டி தந்துச்சான்.
ஆவலோடு தின்னையன ஐயோ காரம்னு கத்திச்சான்.
ஆவலோட தின்ன யானை ஐயோ கானு கத்துச்சான்.
ஆவலோடு தின்னையன ஐயோ காரம்னு கத்திச்சான்.
ஆவலோட தின்ன யானை ஐயோ கானு கத்துச்சான்.
கும்பிடு மேல கும்பிடு போட்டு காட்டை பார்த்து ஓடிச்சான்.
கும்பிடு மேல கும்பிடு போட்டு காட்ட பார்த்து ஓடிச்சான்.
கும்பிடு மேல கும்பிடு போட்டு காட்டை பார்த்து ஓடிச்சான்.
கும்பிடு மேல கும்பிடு போட்டு காட்ட பார்த்து ஓடிச்சான்.
Clap, go.